Disclaimer, இந்த வீடியோ எந்த லோன் ஆப், பேங்க் அல்லது ஃபைனான்சியல் சர்வீஸையும் ப்ரொமோஷன் செய்யவில்லை. இது கல்வி மற்றும் பொது தகவல் நோக்கத்திற்காக மட்டும்.
ஷேக் அப்சல் அப்படின்றவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பேரை தப்பாக ப்ரொனன்சியேஷன் பண்ணியிருந்தா சாரி. அதாவது சார், டாடா கேபிட்டலில் எடுத்துட்டேன், பாதி கட்டிவிட்டேன், மீதம் கட்ட முடியவில்லை, என்ன செய்வது அப்படின்ற ஒரு கேள்வி. அதாவது ஒரு லோன் எடுத்துட்டு நம்மளால கட்ட முடியல அப்படின்னா ஃபர்ஸ்ட் எய்டா, அதாவது முதல் உதவி மாதிரி நம்ம என்ன செய்யலாம்னா, அவர்களுடைய கஸ்டமர் கேருக்கு கால் செய்து இது போன்ற இன்ஃபர்மேஷன், ஏன்னா ஒரு காரணம் இல்லாமல் நம்ம பணம் கட்டாமல் இருக்க மாட்டோம். அப்போ என்ன செய்யலாம்னா, அவர்களுடைய கஸ்டமர் கேருக்கு கால் பண்ணி அவர்களிடம் நீங்கள் ரிப்போர்ட் பண்ணலாம். இது போல் என்னால் பணம் கட்ட முடியாத சூழ்நிலையில் இருக்கிறேன், எனக்கு கொஞ்சம் டைம் தாங்க, இந்த காரணத்துக்காக தான் கட்ட முடியல, இந்த காரணத்துக்கான ப்ரூஃபும் என்கிட்ட இருக்கு, கொஞ்சம் எனக்கு டைம் கொடுங்க அப்படின்றத நீங்கள் அவர்களிடம் கேட்கலாம். இல்லை அவர்கள் எந்த ரெஸ்பான்ஸும் பண்ணல, கால் பண்ண ரீச் ஆகலை அப்படின்னா மெயில் மூலிமா கம்யூனிகேஷன் பண்ணலாம். அப்படியும் இல்லை, இது மிகப்பெரிய ஒரு ப்ராப்ளம்ங்க, என்னால் சமாளிக்க முடியல, இது மிகப்பெரிய ஒரு தொகை அப்படின்ற மாதிரி இருக்கிறவங்க அப்போது நல்ல ஒரு லீகல் அட்வைசர், அதாவது வந்துட்டு ஃபினான்ஷியல் அட்வைசர் அவர் லீகல் அட்வைசரை பார்த்து, அதாவது அட்வொகேட் இவங்களை பார்த்து இதன் மூலியமா எனக்கு வந்துட்டு இந்த மாதிரி நடந்திருக்கு, இந்த மாதிரி வந்து என்னால் கட்ட முடியாது, எனக்கு இப்போ டைம் தேவை, இதை நான் எப்படி கேட்கறது, நான் ஆல்ரெடி மெயில் பண்ணிட்டேன், கஸ்டமர் கேருக்கும் கால் பண்ணிட்டேன், எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை, 1 வீக் ஆயிடுச்சு, எந்த ரெஸ்பான்ஸும் வரல. அதுக்கப்புறம் கஸ்டமர் கேர், அதாவது கலெக்ஷன் டீம்ல இருந்தெல்லாம் எனக்கு கால் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, அவங்க கேள்வி கேட்குறாங்க அப்படின்ற மாதிரி இருக்கிற விவரங்களை நீங்கள் அவங்க கிட்ட எடுத்து சொல்லி, இது போல் அடுத்த கட்டமாக எனக்கு இத்தனை நாளைக்கு பணம் வராது, இத்தனை நாள் கழிச்சு தான் வரும் அப்படின்றத நீங்கள் எடுத்து சொல்லலாம். அதாவது வருஷ கணக்கு, மாச அதாவது ஒரு 6 மாதம், 7 மாதம், 3 மாதம் இந்த மாதிரிலாம் போகுதுன்னா நீங்கள் இவங்க மூலியம் போகலாம். 1 மாதம் 2 மாதம்னா நீங்கள் இவங்கள்ட்டே பேசி அதை சரி கட்டிக்க முடியும். முடிந்தவரை என்னுடைய சஜஷன் என்னன்னா, ஒருவேளை சின்னதாக நான் ஒரு மாதம் தாங்க, இல்லை ஒரு 10 நாள் தாங்க டைம் தேவை அப்படின்றவங்க என்னை பொறுத்த வரைக்கும் முடிஞ்ச வரை எங்கேயாவது கைமாத்தா வாங்கி கட்டுங்க தெரிஞ்சவங்கள்ட்ட. அதுக்கு ஒரு 3-4 மாதம் கூட டைம் கேட்டுக்கலாம், இல்லை அந்த காசை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கூட கட்டிக்கலாம். நீங்கள் இந்த ஆப்ஷன் கொள்ற வேற வழியே இல்லைன்னா மட்டும் இந்த ஆப்ஷன் எடுத்துக்கோங்க, இதுக்குள்ள வந்துட்டு போங்க. இப்படி கிருஷ்ணவேணி ராஜன் அப்படின்றவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அண்ணா நான் ட்ரஸ்ட் பைசா அப்படின்றதுல 13,000 லோன் எடுத்தேன், என்ன இப்போ 19,000 ரூபா கட்ட சொல்றாங்க, ஒரு மாதம் தான் டைம் கொடுத்தாங்க, இப்போ நான் என்ன பண்றது, என்னால் கட்ட முடியலை, என்ன பண்றது ப்ளீஸ் சொல்லுங்க அப்படின்ற மாதிரி வந்து கேட்டிருக்கீங்க. ஆக்சுவலி ட்ரஸ்ட் பைசா அப்படின்ற ஒரு அப்ளிகேஷனை நான் பிளே ஸ்டோரில் போய் பார்க்கும்பொழுது அதில் 6 நாள் 7 நாள் தான் டைம் தராங்கன்னு வந்து போட்டிருக்காங்க. பட் நீங்கள் இதில் கிட்டத்தட்ட வந்து ஒரு மாதம் டைம் தராங்கன்னு போட்டிருக்கீங்க. பட் எனக்கு புரியல, ஏன்னா இப்போ லாஸ்ட்டாக பார்க்கக்குள்ள வந்து 10 டேஸ் டைம் தராங்க அப்படின்றது வந்து போட்டுட்டு இருக்காங்க. ஓகே, எனிவே, அதாவது உங்கள் கிட்ட வந்துட்டு ஏதாவது தொந்தரவு பண்ணாங்க அப்படின்னா ஸோ தயவு செஞ்சு கம்ப்ளைண்ட் அப்படின்றது கொடுக்கலாம். நீங்கள் முதல்ல உங்களுடைய CIBIL ஸ்கோரை போய் பாருங்கள் பிரதர். CIBIL ஸ்கோரை பார்த்துட்டு எனக்கு ஒரு டெக்ஸ்ட் பண்ணுங்கள், நான் ஃபர்தராக வேறு என்ன பண்ணுறது அப்படின்றத சொல்கிறேன். நீங்கள் முதல்ல உங்களுடைய CIBIL ஸ்கோரை போய் செக் பண்ணி பாருங்கள். CIBIL என்ன ரிப்போர்ட்டிங் ஏதாவது வந்திருக்கா, அந்த 10,000க்கு 19,000 ஏதாவது ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்களா அப்படின்றத முதல்ல அங்கே போய் செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா எனக்கு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். நான் டெக்ஸ்ட் மூலிமா உடனடியாக உங்களுக்கு ரிப்ளை அப்படின்றது கொடுக்குறேன். பட் நான் இங்கே பார்த்த வரைக்கும் இது 7 நாள் தான் டைமு. இப்போ லாஸ்ட்டாக கூட வந்துட்டு ஹர்ஷா மாலிக் அப்படின்றவர் கமெண்ட் கூட பண்ணியிருக்கிறாரு. அதாவது இதில் ப்ளே ஸ்டோரில் நான் பார்க்கும் பொழுது இது பார்த்தீங்கன்னா 3 டேஸ் பிஃபோர் சின் இது வந்துட்டு என்ன பண்ணியிருக்காங்கன்னா 6 டேஸ் வந்து வெயிட்டிங் லோன் 7 டேஸ் டென்யூர் அப்படின்ற மாதிரி வந்து போட்டிருக்காரு. ஹை இன்ட்ரெஸ்ட் 7 டேஸ் அப்படின்றத வந்து போட்டிருக்காரு. கீழே அவங்க தரப்பு வந்து ரிப்ளையும் கொடுக்குறாங்க. பட் நீங்கள் எனக்கு அதை மட்டும் செக் பண்ணிட்டு சொல்லுங்கள் பிரதர். நான் ஃபர்தராக உங்களுக்கு டெக்ஸ்ட் மூலியமாகவே ரிப்ளை கொடுக்குறேன். தமிழ் அப்படின்றவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, சார் வணக்கம், நான் CIBIL ரிப்போர்ட் ஓப்பன் பண்ணி பார்த்தேன். என்னுடைய யூஸ்டு கார் லோன் ஸ்டேட்டஸ் க்ளோஸ்டுன்னு இருக்கிறது. ஆனால் கரண்ட் பேலன்ஸ் அப்படின்னு போட்டு 30,000 ரூபா வந்துட்டு காண்பித்திருக்கிறார்கள். இதற்கு விளக்கம் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. ஆக்சுவலி உங்களுக்கு ஏற்கனவே நான் விளக்கம் கொடுத்து ஒரு வீடியோ அப்படின்றது போட்டுட்டேன் பிரதர். நீங்கள் பார்க்கலன்னு நினைக்கிறேன். போட்டுட்டேன் நான். சாரி, நான் இங்கே வந்து மெசேஜ் பண்ணலான் இருந்தேன், பண்ண முடியல, மறந்துட்டேன் நான். ஓகே, அதாவது இது போன்ற நம்ம எடுத்த காருக்கு நம்ம கரெக்டாக கட்டினதுக்கு அப்புறமா இது வந்திருக்குன்னா அப்போ நீங்கள் ப்ராப்பராக என்ஓசி வாங்கியிருக்க மாட்டீங்க, ரெண்டாவது வந்துட்டு இதில் உங்களுக்கு அந்த க்ளோசிங் டீட்டெயில் அப்படின்றது இருக்கும், அது வாங்கியிருக்க மாட்டீங்க. நீங்கள் எந்த வங்கியிலையோ எந்த வந்துட்டு ஃபினான்ஷியல் நிறுவனங்களையோ லோன் போட்டிருக்கீங்களோ அவங்கள அப்ரோச் பண்ணி பேசுங்க, கஸ்டமர் கேருக்கு பேசுங்க. அப்படி இல்லைன்னா cibil.com மூலிமா சிபிலை பை பண்ணிவிட்டு அதன் மூலிமா ரிப்போர்ட் கொடுங்க. நீங்கள் பேமெண்ட் பண்ணதுக்கான ரிசிப்ட்டு உங்களுக்கு ஒருவேளை என்ஓசி வந்திருந்ததுன்னா அந்த என்ஓசி வச்சு கொடுங்க. ஆனால் என்ஓசி வந்திருந்தால் அதை அப்டேட் பண்ணியிருப்பாங்க, அப்டேட் பண்ணாமலாம் இருக்க மாட்டாங்க, அப்டேட் நடந்துட்டு இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் இதன்படி வந்துட்டு கொடுங்க, இப்படி பண்ணுங்க, கண்டிப்பாக அதை வந்துட்டு சரி பண்ணி கொடுப்பாங்க. அம்மு அப்படின்றவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அண்ணா நான் மணிஃபின் அப்படின்ற ஒரு லோன் அப்ளிகேஷனில் லோன் வந்துட்டு எடுத்தேன். அவங்க ஃபோன் பண்ணினாங்க. ஸோ ஃபோன் பண்ணி வந்துட்டு எனக்கு இந்த ஓவர்டியூ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோலாம் வேறு சென்ட் பண்ணினாங்க. 1 டேஸ்க்கு பார்த்தீங்கன்னா 2500 ப்ளஸ் 300 350 ரூபா சேர்த்து நீங்கள் பேமெண்ட் பண்ணணும்னு சொல்லி எனக்கு நார்மலாக மெசேஜ் கூட பண்ணியிருந்தாங்க. நான் கால் ஹிஸ்டரியில் போய்ட்டு அதை எல்லாத்தையும் பிளாக் பண்ணிட்டேன் நான். ஸோ இப்போ என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி கேட்டிருக்கீங்க. ஒரு 7 நாள் அப்ளிகேஷன்லேருந்து உங்களுக்கு தொல்லைகள் வந்துட்டு இருக்குன்னா ரொம்ப எளிமை தான். அதுலேருந்து வெளியில் வந்துட்டு ஈஸியாக வந்துட முடியும். நீங்கள் கவலைப்படணும் அப்படின்ற வந்துட்டு அவசியம் கிடையாது. இந்த மாதிரி அப்ளிகேஷன்லேருந்து வெளியில் வரதுக்கு தான் நான் ஆல்ரெடி வந்துட்டு ஒரு வீடியோ உருவாக்கி போட்டிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க்கு இந்த வீடியோவுக்கு கீழே நான் கொடுத்துருக்கிறேன். ஜஸ்ட்டு முதல்ல அந்த ஆப் அப்படின்றத உங்களுடைய மொபைலில் வச்சுக்காதீங்க. அது தயவு செய்து வந்துட்டு இது போன்ற அப்ளிகேஷன்களை பயன்படுத்தாதீங்க. தெரியாத அப்ளிகேஷனும், பரிச்சயம் இல்லாத அப்ளிகேஷன், பிளே ஸ்டோரில் இல்லாத அப்ளிகேஷன், சரியாக வந்துட்டு ரிவ்யூ இல்லாத அப்ளிகேஷனை பயன்படுத்தாதீங்க. அண்ட் அதே போல் ரிவ்யூலாம் கரெக்டாக பார்த்துட்டு அந்த ரிவ்யூவில் என்ன சிங்கிள் ஸ்டாரில் என்ன சொல்லியிருக்கிறாங்க, 5 ஸ்டாரில் என்ன சொல்லியிருக்கிறாங்க, உங்களுக்கு கூகுளில் ஏதாவது ரிவ்யூ போட்டிருக்காங்களா அப்படின்ற எல்லாத்தையும் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா இது போன்ற ட்ரை பண்ணுறது தான் நல்ல விஷயம். ஸோ இதிலிருந்து வெளியில் வர முடியும் ரொம்ப எளிமையாக. நீங்கள் பயப்பட தேவையில்ல, பதட்டப்பட தேவையில்ல. இதிலிருந்து வெளியில் வரதுக்கான வீடியோ கீழே இருக்க, மறக்காமல் அந்த வீடியோ போய் பாருங்கள். ஏபிவி எடிட்டர் அப்படின்றவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அண்ணா மொபிக்விக்கில் லோன் 4500 எடுத்திருந்தா 2 இயர் ஆச்சுன்னா பெனால்ட்டியோட ஓவர் டியூ எல்லாமே சேர்த்து கிட்டத்தட்ட 24,000 ரூபாய் இருக்குது. இதை வந்துட்டு பேமெண்ட் பண்ண சொல்லி மெயில் ஐடி மூலிமா எனக்கு எல்லாமே வந்திருக்குது. இது நானும் மெயில் பண்ணி பார்த்தாலும் எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை, not respond அப்படின்றது வருது. என்னுடைய மொபைல் நம்பர் மிஸ் ஆகிடுச்சு.
நம்பர் மிஸ்ஸிங் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கீங்க. ஆனால் எனக்கு ஒரு சந்தேகம் என்னன்னா, அந்த மொபிக்விக்கில் லோன் எடுக்கிறவங்களுடைய மொபைல் நம்பர் மட்டும் மிஸ் ஆகுது. அது ஏன்னு தெரியல. ஏன்னா உங்களோட சேர்த்து லோன் ஆப் தமிழ் இந்த சேனல்லலாம் சேர்த்து கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு 20-30 பேர் இதே ஒரு விஷயத்தையே சொல்லியிருக்கிறாங்க. மேபி ஒரே ஆளாகுன்னு கூட எனக்கு தெரியல. சரி, ஓகே, எனிவே ஓகே, வெவ்வேறு பேர் தான் வந்துச்சு. ஓகே, இந்த மாதிரி உங்களுடைய மொபைல் நம்பர் மிஸ் ஆச்சுன்னா மொபைல் குயிக் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஒரு ஆன்லைன் தான். நீங்கள் மெயில் பண்ணி அவங்க ரெஸ்பான்ஸ் பண்ணலைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. கஸ்டமர் கேருக்கு கால் பண்ணுங்கள், கண்டிப்பாக ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க. கஸ்டமர் கேருக்கு கால் பண்ணி பாருங்கள். ஏன்னா ரேண்டமாக நிறையா மெயில் ஐடி வரும், அது எல்லாத்துக்கும் அவங்களாம் ரெஸ்பான்ஸ்லாம் பண்ண மாட்டாங்க. அதனால் நீங்கள் கஸ்டமர் கேருக்கு கால் பண்ணி இது போல் சொல்லுங்கள், எனக்கு இந்த மாதிரி வந்துட்டு அதிக அமௌண்ட் இருக்குது, என்னால் கட்ட முடியாத சூழ்நிலை, அப்போது எனக்கு வேவர் கொடுங்க அப்படின்ற மாதிரி கேளுங்க. ஆனால் வேவர் வாங்கும் பொழுது நமக்கு கண்டிப்பாக சிபில் இம்பேக்ட் வரும். சிபில் கிளியரன்ஸோட எனக்கு வேவர் இருக்கான்னு கேட்டு அதுக்கான ப்ரூஃப் எல்லாம் வாங்கி கன்ஃபர்மேஷன் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் பேமெண்ட் பண்ணலாம். கஸ்டமர் கேருக்கு கால் பண்ணுங்கள், கண்டிப்பாக ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க. ஏன்னா கஸ்டமர் கேர் எப்போவுமே ஆக்டிவ்ல தான் இருக்கும். மெயிலுக்குன்னா எல்லா மெயிலுக்கும் நீங்கள் ரிஜிஸ்டர்ட் மெயில் ஐடிலேருந்து அனுப்பியிருந்தா ஓகே தான், அது ரெஸ்பான்ஸ் பண்ணிவிடுவாங்க. மொபைல் நம்பர் இதெல்லாம் கால் பண்ண மேபி ட்ரை பண்ணியிருக்கலாம் உங்களுக்கு மெயில் பண்ணாமல். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு கஸ்டமர் கேருக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். கிரிஷ் கோ அப்படின்றவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ப்ரோ எஸ்டர்டே மணி வேவில் லோன் அப்ளை பண்ணியிருந்தேன், 24 மணி நேரத்தில் உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு பணம் வந்துரும்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இன்னும் வரலை, ப்ளீஸ் ஹெல்ப் மீ அப்படின்ற மாதிரி கேட்டிருக்கீங்க 13 நாளைக்கு முன்னாடி. ஆனால் இது சொன்ன அன்னைக்கே நீங்கள் கேட்ட அன்றைக்கே உங்களுக்கு வீடியோ பண்ணிட்டேன். பட் ஆனால் அந்த வீடியோ உங்களுக்கு வந்துட்டு போட்டுட்டேன் அப்படின்றத சொல்லலை நான். ஏன்னா நிறையா இதில் இருந்ததுனால மறந்துட்டேன். சில டைம் மெசேஜ் நோட்டிஃபிகேஷன் வேறு எல்லாத்துக்கும் போக மாட்டேங்குது, அது வேறு ஒரு சிரமமாக இருக்குது, என்னன்னே தெரியல. யூடியூப் தரப்புலேருந்து கொஞ்சம் மாதமாகவே நிறைய அப்டேட் அப்படின்றது போயிட்டுருக்கு. கவலைப்படாதீங்க, மேக்ஸிமம் இந்நேரம் பணம் வந்திருக்கணும். ஒருவேளை இப்போ வரைக்கும் கூட வரல அப்படின்னா என்னுடைய அனுபவத்தை சொல்கிறேன் கேளுங்க. எனக்கு லேசி பேல இதே இஷ்யூ தான் இருந்துச்சு. நீங்கள் எப்படி இருக்கீங்களோ, எனது எல்லாமே ஈனாச்சு எல்லாமே ஆக்டிவேட் ஆகி அக்கௌண்ட்டில் கூட ₹1 அனுப்பிட்டு அவங்க மறுபடியும் வந்துட்டு எனக்கு எதுவுமே பணமே அனுப்பலை. கஸ்டமர் கேருக்கு கால் பண்ண ரெஸ்பான்ஸ் வந்துட்டு இன்றைக்கி நாளைக்குன்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. 24 ஹவர்ஸ்ன்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. மெயில் பண்ண அதுக்கும் 24 ஹவர்ஸு. அப்புறம் எந்த லோன் எனக்கு யார் அப்ரூவ் பண்ணி கொடுத்தாங்களோ அந்த எனக்கு ஃபைனான்ஸ் பண்ண வந்துட்டு கம்பெனிக்கும் நான் அப்ரோச் பண்ண எதுவுமே கிடைக்கல. ஏன்னா லேசி பேன்றது ஒரு ஆப்பு, அதுக்குள்ளே இந்த கம்பெனிஸ்லாம் லோன் கொடுப்பாங்க அவங்களுடைய பார்ட்னர் எல்லாமே, அதுலேயும் வந்துட்டு கிடைக்கல. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன், தொடர்ந்து டெய்லியும் கால் பண்ணிக்கிட்டே இருந்தேன். நம்பரை பிளாக் பண்ணாங்க, நம்பருக்கு வந்துட்டு சரியாக ரீச் இல்லாமல் இருந்துச்சு. அதுக்கப்புறமேட்டுக்கு பார்த்தீங்கன்னா 21வது நாள் எனக்கு வந்துட்டு என்னுடைய லோனே கேன்சல் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஸோ ஆர்பிஐ ரூல்ஸ் படி நீங்கள் இவ்வளோ நாள் எனக்கு தராமல் இருக்கக்கூடாது, இவ்வளோ நாள் என்னை வெயிட் பண்ணக்கூடாது வைக்கக்கூடாது அப்படின்றத சொன்னேன். அதுக்கப்புறம் எனக்கு லோனை வந்துட்டு க்ளோஸ் பண்ணி கொடுத்துட்டாங்க. மேக்ஸிமம் இந்த மாதிரி யாருக்குமே போகாது, அதிகமாக யாருக்குமே 99.9% போகாது. ஒரு சிலருக்கு இந்த டெக்னிக்கல் இஷ்யூனால இந்த மாதிரி வரலாம். ஒருவேளை இப்போ வரைக்கும் வரலன்னா இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், இப்படி வந்து ட்ரை பண்ணுங்கள், கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய. இல்லை வந்துருச்சுன்னா ஸோ இதை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி கொடுங்க, அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சாரி ஃபார் டிலே, டிலே கிடையாது, அன்னைக்கு ரிப்ளை கொடுத்துட்டேன். பட் அதை உங்களுக்கு மெசேஜ் பண்ணுறதுக்கு மறந்துட்டேன். சில நேரங்களில் மெசேஜ் கூட சென்ட் ஆக மாட்டேங்குது, அனேபிள் டு சென்டுன்னு வருது.